Hi friends, welcome to Nithin's home. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு டேஸ்டான அருமையான ஒரு மீன் குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நித்தின்ஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உடனே கிடைக்கும். வாங்க இப்போ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். முதல்ல மீனை சுத்தம் பண்ணுறதுக்கு உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு அதை கழுவி சுத்தம் பண்ணி மீனோட அந்த ஸ்மெல் வந்து தெரியவே தெரியாது. அதனால் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் மீன் குழம்பு மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். மண் சட்டியில் வைக்கிற மீன் குழம்போட சுவையே தனியாக தாங்க இருக்கும். அதனால் மண் சட்டியை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகுளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். எப்பயுமே மண் சட்டியில் செய்கிற மீன் குழம்புக்கு சுவையே தனி தாங்க. அதுவும் மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி செய்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு ஸ்பூன் வெந்தயமும் அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. சின்ன வெங்காயம் போட்டு மீன் குழம்பு செய்யுங்க, அதோட டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் சொல்கிற ஒரு ஒரு சின்ன சின்ன டிப்ஸுமே குழம்போட டேஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் நான் அதை ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். சின்ன வெங்காயம் செய்யுங்க, மண் சட்டி செய்யுங்க, நல்லெண்ணெய் செய்யுங்கன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினோடனேயே பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டை வந்து ஒன்றரை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிடுறோம். வெங்காயமும் பூண்டும் ஒரே நேரத்தில் போட்டு வதக்கணுன்னா பூண்டு வந்து சீக்கிரமே வதங்கிரும். அதனால தான் வெங்காயத்தை முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறமா பூண்டு போட்டு வதக்க சொல்கிறேன். வெங்காயம் வந்து கால்வாசி வதங்கினதுக்கப்புறமா பூண்டு போட்டு வதக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இது கூட நறுக்கி வச்ச தக்காளி பழம் 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். மீன் குழம்புக்கு எப்பயுமே புளி தாங்க ஜாஸ்தி சேர்க்கணும். தக்காளி அளவு வந்து கம்மியாக இருக்கணும், புளியோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க சேனலில் வந்து, அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தக்காளியும் வெங்காயமும் நல்லா சுருள சுருள வதங்கிருச்சு. இந்த டைமில் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக குழம்பு பொடி சேர்ப்போம்ல, அது சேர்க்குறதுக்கு பதில் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு அதுதான் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து இந்த தக்காளி வெங்காயத்தோட நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், வெங்காயம் நம்ம போடும்போது எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் தொக்கு மாதிரி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழ சைஸ்க்கு பதில் 1.5 எலுமிச்சம்பழ சைஸ் புளி எடுத்து கரைச்சிக்கோங்க.
புளி சீக்கிரமாக ஊறுறதுக்கு கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு அதில் போட்டு கரைச்சிங்கன்னா புளி வந்து சீக்கிரமே ஊறி நல்லாவே ஈஸியாக கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மசாலா நல்லாவே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு மேலாப்பில் தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள். இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ மீன் தான் எடுத்திருக்கேன். அது வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். மீன் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சாலே நல்லாவே மீன் வெந்துடும். பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சு வருது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். மீன் வாங்கும்போது உடம்பு பகுதியெல்லாம் பொரிக்கிறதுக்கு வச்சுட்டு தலை பகுதியை மட்டும் மீன் குழம்புல போட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். 1 கிலோ மீன் வாங்கினேன். அரை கிலோ மீனை பொரிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு அரை கிலோ மீனில் தலை தான் வந்தது. அது எல்லாத்தையும் குழம்புல போட்டு குழம்பு வைக்க போகிறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மீன் உடம்பு பகுதியும் சேர்த்து குழம்புல போட்டு கொதிக்க வைக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் தலையும் 2-3 பீஸ் மட்டும்தான் உடம்பு பகுதி போட போகிறேன். இப்போ குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். மீன் குழம்பு அன்னன்னைக்கு சாப்பிட்றத விட வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மண் சட்டிலேயே நல்லா ஊற ஊற விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனெல்லாம் போட்டாச்சு. நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் அடுப்பை. இருந்தாலும் நல்லா கொதிக்குது பாருங்கள். மீன் நல்லாவே வெந்து எண்ணெல்லாம் பிரிஞ்சு மேலப்பில் வந்திருக்கு. நல்லா மணமணன்னு மணக்குது கம கமன்னு. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். குழம்பு பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு ஆறுனோடனே பார்த்திங்கன்னா நல்லாவே கெட்டியாக இருக்கும். பாருங்கள், மீன் எவ்வளோ மாவு மாதிரி நல்லா அழகாக வெந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ குழம்பு நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ குழம்பு எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். மீன் வந்து நல்லா குழம்புல நல்லா ஊறி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த டேஸ்டான மீன் குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனல் நிதின் ஹோம் சேனலுக்கு உங்கள் லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் போட்டுடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போடுறோம் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லைக்கையும் சப்போர்ட்டையும் மறக்காமல் தெரிவிச்சிருங்க. Thank you friends.